எங்க கிளம்பிடுது.
ஆமா.
ஏன் அப்புறம் என்ன?
அப்புறம் மாடு கட்டிக்கிறது காடு கட்டிக்கிறதுன்ட்டு அவங்க அம்மா என்ன சொல்றாங்க, இந்த சனி முடிச்சவன் என்னைக்கு பிறந்தானோ அன்னிலேருந்து இம்சை பிறந்தாங்கிறான்.
ஆ ஆ பிறந்தானோ இம்ச போடுறேன் நானு
ஆமா.
அப்போ நானும் அவனுக்கு பிள்ளைய பிறந்தேன்.
இல்ல
இல்லையா?
என்னை அவன் கூப்பிட்டான் பாரு, உடனே அவனை பிடிச்சேன் கிரகம்.
ஆ கிரகம்.
ஆமாம், இவன் என்ன பண்ணுறான், அந்த செய்தி கேட்டதும் அங்கேருந்து வரான்.
ஆ ஆ இல்ல
ஆயா பண்ண பார்க்குறான், அங்கே போட்ட பாட்டில் வேகத்தில் பட்டு பட்டுன்னு இயக்குறான்.
ஆளுக்கு ரெண்டு கேட்குறான்.
ஆ வீதியில் ஓடுறான்.
ஆ ஓடுறான்.
இதெல்லாம் யார் செஞ்சுக்கிட்ட வேலை?
நீ அவங்களே அவங்களே ஆ கூப்பிட்டு வச்சுக்கிறாங்க சூனியம்.
நான் செய்யல, அவங்களே செஞ்சுக்க. உன்னை கூப்பிட்டா நீ திரும்பி பார்க்கல,
ஆமா ஆமா.
ஆமா
ஆ
அதனால என்னை கூப்பிட்டா நான் திரும்பி பார்க்குறேன்.
ஆமா.
பாக்குறேன்.
உன் பார்வை ஒன்றும் பண்ணாது, என் பார்வை உனக்கு வேலை கொடுத்துரும்.
ஆ கொடுக்கும்.
புரியுதா?
ஆ
ஆ ஆ
என் திசையில வாழலாம், என் பார்வையில வாழ முடியாது.
வாழலாம் முடியாது.
ஆ
என் பார்வையை பார்த்தேன் மாளிகை மண்ணோடா போடும்.
ஆ கூடும்.
அத்தனையும் குட்டி சேவர் தான்.
அதனால அதுவே நல்ல பார்வையில பார்த்தனா உனக்கு எப்படி இப்ப தண்டலை செட்டுல இருந்து வேலை கிடைச்சிதான், அந்த மாதிரி ஒரு ஒரு செட்டா வேலை கிடைச்சிக்கும்.
ஆ ஆ ஆ ஆமாம்.
அப்புறம் காசு மேல காசு பிறந்துடும்.
ஆ
ஆமா.
இந்த காசையை வச்சு வச்சு அப்புறம் சீட்டு ஆடலாம்.
ஆமா. அது ஒண்ணுதான் கையில தொடல.
சீட்டாள்
இல்லை அதே ஆடிச்சான் பார்த்தாச்சு.
ஆ ஆ
அதனால வச்சுக்கிறான்.
அது செல்லுலே வச்சுக்கிறேன்.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறான்.
ஆ ஆ
இப்ப இங்க இந்த குடும்பத்தை பார்க்கும்போது, அயோத்தியை பார்க்கும்போது
அயோத்தியை பார்க்கும்போது ஆ
பார்க்கும்போது
இவன் என்னமோ நீதி நெறி தவறாத மண்ண மாதிரி இருக்கிறான்.
நல்லவன் போல் தெரிகிறான்.
அவன் வாயால பார்த்தா அவன் நீதி நெறி சக்கரம், அதாவது அந்த தர்ம சக்கரமானது சுழண்டுகிட்டே இருக்குது.
ஆ இருக்குது.
அவன் கடந்து போறான், வா போவோம்.
ஏங்க நாரதருக்கு நம்ம சத்தியம் செய்து கொடுத்தோமே, அது என்ன ஆகுது?
ஆ ஆடா ஆடா ஆடா, அவன் பக்கத்துல தான் இந்த ஒரு யோசனை சொல்லி.
நீங்க சத்தியம் பண்ணிட்டீங்களே உடனே.
ஆ ஆ
ஆ அந்த சொன்ன சத்தியத்துக்கு அவசரம் நம்ம போய்
ஆ
ஏன் சாமியா நீ சத்தியம் பண்ணிட்டியா?
பிடிச்சிதானே ஆகணும்.
போல முகத்துல இருக்கிற மீசுக்கு என்ன ஆய்வு?
ஏய், என்னடா கவர்மான் முடியுது, இதுக்கே இப்படி சொல்றானே.
அதுக்கு என்ன அழகுன்னு கேக்குறேன்.
ஆ
பரவாயில்ல, நல்லா பிடிச்சி பேசுற
என்னத்தான்?
ஆ
மேசி.
ம்
ஆ சரி, இவனை பிடிப்பதற்கு ஏதாவது ஒரு வழி சொல்லலாம், யோசனை சொல்லலாம்.
சரி சாமி. ஆ
யோசனையா எங்களுக்கு இப்போ வராது.
குலை களவு கல் காம மதம் ஆச்சிரம் என்று சொல்லக்கூடிய ஐந்து வித பஞ்சமா பாதகங்களை நீக்கி சாலோக சாமீப சாரூப சாயுட்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி அடைய வேண்டும் என்று
ஆமா. ஆ
ஆ
அவன் அரசன் மன்னன் மனதில் நினைத்து
நினைத்து
நினைத்து.
இந்த சனிவார விரதத்தை மேற்கொண்டிருக்கின்றான்.
ஆமா.
ஆமாங்க.
அந்த விரதத்தை
ஆ
ஆ
அதே எண்ணத்தில் அவன் செய்து முடிச்சுட்டா
ஆ
ஆ
அந்த பதவியை அவன் அடைஞ்சிருவான்.
ஆமா.
அது சாதாரண பதவியா?
ஆஹா விடக்கூடாது.
இவனை விடலாமா?
விடக்கூடாது.
அதுக்கு தகுந்த யோசனை காலையில் நீதான் ராத்திரி நிறைய சாப்பிட்ட மாதிரி தெரிஞ்சுது எனக்கு. அதனால யோசனையை சொல்லுப்பா.
அந்த பக்கம் கூட தலை வச்சு படுக்கல நானு.
அவனுக்கு இப்போ வராதுங்க, காலையில தான் வரும்.
காலையில தான் வரும்.
ஆமா.
உனக்கு இப்போ வருமா?
ஆ இல்லைங்க.
எனக்கு இப்ப இருக்குது ஒரே ஒரு யோசனை தான்.
ஆ
போனா கருவாடு வித்துட்டு வேணா காலைல வரலாம்.
நல்ல யோசனை. சரி, வந்து விட்டு நல்ல யோசனை.
ஆ ஆ
வாங்க பாப்போம். அச்சமத்து கிரகங்களே அருகில் வாருங்க. அச்சமத்து கிரகங்களே அருகில் வாருங்க. உங்க இஷ்டம் போல கிரகமாக நீங்கள் கிரகங்கள் அவன் என்ன செய்யறான்?
மன்னராஜா என்னங்க
கொலை, களவு, கல், காமம், மதம், ஆச்சிரம் என்று சொல்லக்கூடிய
ஆமா
சொல்லக்கூடிய
பஞ்சமா பாதகங்களை நீக்கி அல்லவா விரதம் இருக்கிறான்.
ஆமாங்க.
அவன் குடிமக்கள் இட்ட பயிர்தானே இதெல்லாம் பார்த்தா பச்சை பசேர்னு இருக்குது இல்லையா?
காட்டுல இருக்குது.
நீங்க எல்லாம் மிருகங்களா உருவத்தை மாத்து இந்த பயிர்களை போய் அழிங்க, இந்த மக்களை எல்லாம் ஓடிடும்.
மாத்துகிறோம், அழிக்கிறோம், ஆ
இதுல மிரட்டிங்கன்னா இது ஓடி அரசங்கிட்ட முறையிடும்.
ஆமா
முறையிடும்
அரசன் கொலை செய்யுன்னு சொல்றதை விட, கொலை செய்வதை விட
ஆ
விட
கொலை செய்யென்று சொல்வனே மகா பஞ்சமா பாதகன்.
ஆமா
பாதகனாவான்.
அவன் அதை சொல்றானா இல்லை நாடு வேணான்னு ஊரை விட்டே போறானா?
ஆ போறானா?
அதனால நான் சரயுக நதிக்கரை ஓரமா நின்று அந்த அரசவையே பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ இருக்கிற
ஆ
நீங்க போய் இந்த வேலையை கொடுத்துட்டு வாங்க, என்ன செய்யறான் பார்க்க.
ஆ ஆகட்டுங்க.
குடிகளாங்களே பயிரடு குடிகளாங்களே.
ஏய் ஏ மட்டவனா
ஏ கொட்ட வேணும் என்னடா
ஏ அண்ணா, காட்டுல என்ன
ஓ
நம்ம காட்டுல பயிர் வச்சுட்டோம்.
பயிர் வச்சோம்?
ஆ
என்ன நீ என்னடா பயிர் வச்ச?
காட்டை போய் பாத்தீங்களா?
நான் வாய வச்சேன்.
எதுல?
எங்க போய் வாய வச்ச?
ஏய் வாய நட்டா.
ஆ
ஆ
செவ்வாய.
நானு
ஆ
ஆ
சென்னாக்குண்ணி மீனை வறுத்து அதை நுணுக்கி வரைச்சி வச்சுக்கிறேன்.
ஆ அது விளையுமா?
விளையாது அண்ணாடா, நான் கொட்டை போட்டேன்டா, கொட்டை போட்டேன், மணிலா கொட்டை, மல்லா கொட்டை.
ஆ பயம்பழம் தான் கொதிக்கிறது. எந்த என்ன கொட்டா? ஆ ஆ ஆ ஆ பார்க்கலாம்.
ஆனா நம்ம வச்சு பயிரை போய் பால் வரணும். ஓட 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 ஓட
ஓடு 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 ஓடு. ஏய் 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 போச்சு.
ஏய் பையா, ஏய் நாம மிருகம் இந்த மிருகம் வந்தா வந்து நம்ம பயிரை மேய்ஞ்சிட்டு போட்டுருந்தா,
ஆ மிருதங்கம்மா வந்து மேய்ஞ்சுதா எல்லாம் போச்சு போச்சு.
டேய் காட்டுல உள்ள மிருகம்டா. ஐயோ ஏண்டா காணிக்கு கப்பா கட்ட முடியாது, உன் பொண்டாட்டிக்கு பிறா வாங்கி கொடுக்க முடியாது.
ஓ ஆமா, ஏன் பொண்டாட்டி பாவாடை வாங்கி கொடுக்க முடியாது.
அதனால அதனால டேய் நம்ம இதெல்லாம் போய் மகாராஜா சொல்லணும்.
ஓ மகாராஜா சொல்லிடும்.
உனக்கு அவையா
அவையா
அபயம் என்ற குடிகாலாக ஆதரித்தவங்கள் ஐயா. ஆபத்து வந்தது என்ன குடிமக்களா? ஆபத்து வந்தது என்ன குடிமக்களா? ஒரு காலம் இல்லாமல் ஓடி வந்து அபயம் அபயம் என்று சொல்கிறாயே, என்னப்போ நடந்தது?
ஆஹா சொல்கிறாயே அரசே, நாங்கள் இட்டா பயிர்கள் எல்லாம் போச்சு, இட்டா பயிர்கள் எல்லாம் போச்சு.
அரசே மகாராஜா, ஐயா வச்ச பரிகாரம் எல்லாம் போச்சு. ஐயா வச்ச பரிகாரம் எல்லாம் போச்சு.
வாய்.
இறங்குங்களாச்சு.
அரசே, எங்க பயிரெல்லாம் இந்த ஊர்ல உள்ள மிருகமெல்லாம் வந்து காட்டுறது மேய்ஞ்சிட்டு போச்சுங்க.
ஏன்? சரிதான்.
அரசே,
கானகத்தில்
அரசே,
நாங்க காடு வெட்டி முன்போதுக்கு காடு வெட்டி முன்போதுக்கு ஓ ஆ
அது மட்டுமா, அங்க மோடி வெட்டி முத்து வச்சு
மந்திரி, ஆனால் கேளப்பா குடிமக்களா பள்ளமாக்கி
நாங்க காட்டை மோட்டை பள்ளமாக்கி பள்ளத்தை மேடாக்கி அதை சமப்படுத்தி திருத்தி பயிர் வச்சோம்.
காட்டை திருத்தி
அந்த மிருகம் எல்லாம் வந்து மேய்ஞ்சிட்டு போடுச்சு.
பாயா போன மிருகம் வந்து பூரா அழிச்சிட்டு போச்சு.
அங்க காட்டு இல்ல மோட்டி இல்ல போட்டா பல்லா கொட்டாங்க பாலு போட்டு
ஏய், எதுல வாழ விட்டானுங்க?
ஏ வீட்டுக்குள்ள அவ்வளவு அலட்சியம் வந்து அரசு.
ஆனால் குடிமக்களே, அதனால்
அதனால் எங்களால காணிக்கை கப்பம் கட்ட முடியாது.
அரசு எங்களால இந்த வருஷம் காணிக்கை கப்ப கட்ட முடியாது.
கட்ட முடியாது.
பயிர் கஷ்டமா இருக்கு. காட்டு பயிர் எல்லாம் அழிச்சிட்டு போடுது மிருகம்.
ஆனால் குடிமக்களே, அருகினில் இருக்கும் அந்த உருவாக அப்ப உருவாகிய மிருக கூட்டம், உருவாகிய மிருக கூட்டம் உண்டாகி நமது நாட்டே அந்த பர்வதமாக விளங்க, பர்வதமாக விளங்க அந்த பயிர்களை அழிப்பதாலே அப்போ தெருமையா குடிகள் வந்து செப்பூரார் என்ன செய்வே?
அரசு
ஆனால் கேள்வப்பா மந்திரி விதாமிலே, ஒரு காலம் நாட்டு மக்களிடக்கூடிய பயிர்களை மிருக ஜாதி வேட்டையை அழித்ததே கிடையாது.
சொல்லும் அரசே, பயிர்களை அழித்தது கிடையாது,
இன்று புதுமையாக மிருக ஜாதிகள் வந்து பயிர்களை அழிக்கிறே என்று குடிமக்கள் என்னிடத்தில் முறையிடுகிறார்கள்.
அழிக்கிறது முறையிடுகிறான்.
இந்த குடிமக்கள் குறைகளை எப்படி தீர்க்கப் போகிறேன்?
தீர்ப்பக்க போகிறேன்.
என்ன செய்வேன் மந்திரிமாரே?
என்ன செய்வோம்?
ஆனால் மந்திரி
குடிமக்கள் வைக்கக்கூடிய பயிர்கள் எல்லாம் மிருகம் அழிக்கிறதால் என்ன செய்வது செய்வது என்று கலங்குகிறேன்.
அழிப்பதால் அழகராயே சென்று ஆ மந்திரி அப்பா வேட்டையாடிய கொல்ல
ஏன்னா ஜனங்களோடு சென்று வேட்டையாடி மிருகத்தை வளர்த்து கொண்டு விடுவார்.
விளையாட்டாகவே சொன்னார் என் மந்திரிமா
ஏ மந்திரி
ஆனால் கேளுமப்பா மந்திரி, விரதமில்லை.
சொல்லும் அரசே,
மிருகத்தை வேட்டையாடி கொள்ளலாம் என்று சொல்கிறாயே, அந்த மிருகத்தை கொண்டோமானால் என் பகவானாகிய நாராயணுக்கு சனிவார விரதம் நடத்தி வருகிறேன்.
உண்மைதான். கொன்றோமானால் வருகிறேன்.
அந்த விரதமான கெட்டு விடுவேன்.
சென்றுவிடும்
அப்படி பகவானுடைய விரதம் கெட்டேயானால் நான் உயிர் வாழ்வதே கிடையாது.
ஆனால் கிடையாது.
என்னால் முடியாது மந்திரி, என்னால் முடியாது.
அரசே, நீங்கள் பஞ்சமின்றி பாபா ஆனால் கேள்வரசே, கொடிய மிருகத்தை கொள்வதால் பாவம் பாவம் என்று நீங்கள் பதறுகிறீர்.
சொல்லுமப்பா மந்திரி.
குடிமக்கள் எல்லாம் பசியினால் வாடுகிறார், வறுமையினால் வாடுகிறார்.
பதறுகிறாயே, பாடுகிறார் பாடுகிறார்கள்.
ஒரு அரசனா இருந்தால் குடிமக்களுடைய துயரத்தை தீர்ப்பதானே கடமை.
ஆமா,
அந்த கடமை தவறி நான் நீதி இருக்குமானது.
ஆனால் அரசு, ஆனால் மந்திரி, இந்த உலகத்தை ஆண்டினால் நான் உயிர் செய்ய மாட்டேன்.
அரசே
என் மந்திரிமா
உலகத்தை ஆண்டின
ஐயா போறீர் அதிக போவா மந்திரியா என்ன தேர்தா மனைவி மக்கள் போக இந்த அயோத்தி அரசனாக இருந்தால் மட்டுமே நாட்டு மக்கள் குறைகளை போக்க வேண்டும்.
மட்டுமே போக்க வேண்டும்.
இந்த நாட்டை விட்டு நான் மறுதேசம் போனேன் ஆனால், நான் ஆளுக்கு பயிற்சி போய்விட்டேன்.
போனால்
ஆனால் இந்த பாவத்துக்கு நான் ஆளாக மாட்டேன்.
ஆனால் ஆளாக மாட்டேன்.
என்னால் முடியாது.
அரசே,
இந்த நாட்டை நான் விடுவேனே தவிர, என் உயிரை விடுவேனே தவிர விரதத்தை விட மாட்டேன்.
ஆஹா, கொடிய மிருக கொடிய மிருகத்தை கொள்வதை விட்டு மருதேசம் போனார்.
ஆமா,
நீங்கள் மருதேசம் போற
ஆனால் மந்திரி
கொடிய மிருகங்களை கொண்டு குடிமக்களுடைய தேர்தல் நிற்க முடியாமல் நான் மறுதேசம் போகிறேன், அந்நிய தேசம் போகிறேன் என்கிறாய்.
சரியா? ஆமா சொல்கிறாயே, கொல்ல வேண்டாம்.
உங்க கையால் மிருகத்துக் கொள்ள வேண்டாம், எனக்கு விடை கொடுத்தால் நாங்கள் சென்று விளையாட்டுக் கொள்கிறோம்.
ஆ நாராயணா, அப்பா கூறு விடை கொடுப்பது நன்றல்ல என் மந்திரிமா. மனைவி மக்களோடு மருதம் போகாதே, மனைவி மக்களோடு மருதம் போகாதே. அந்த மிருகத்தை என் கையால் கொள்வதை விட அந்த மிருகத்தை நீ கொண்டு வா என்று சொன்னேனால் அதுவே பெரிய பாவம், என்னால் முடியாது.
சொன்னால் அவங்க இப்பவும் ஒரு வார்த்தை சொல்லுங்கள், நாங்கள் சென்று விளையாட்டுக் கொள்கிறோம்.
ஆனால் மந்திரி, அப்போ அழகடல பெருகி தளம் அதிகமாக, அப்போ அழகடல பெருகி ஜலம் அதிகமாக இந்த அவனே தண்ணீர் வந்து நிறைந்திட்ட போது அப்ப குழந்தை விலங்குகள் தடைவாகத்து இந்த குவளையத்தை ஒருபோதும் ஆள்வதில்லை. அப்ப தலையில்லா பஞ்சாபாவா என்ன அது தலையாண்டே அது கேடு. நான் போகாதே அது தலையாண்டே என்ன கேடு. கடலானது பெருகி பெருகி ஜலமானது உலகமே நிறைந்த போதும் மிருகத்தை ஒரு காலம் என் கையால் கொல்ல மாட்டேன்.
சரியால் கொல்ல மாட்டேன்.
அப்படி அந்த மிருகத்தை கொள்வதை விட, அந்த பாவத்தை செய்வதை விட, நாட்டை விட விடுவேனே தவிர, என் உயிரை கூட விடுவேனே தவிர பகவானுடைய விரத்தை விட மாட்டேன்.
விட செய்வதை விட தவிர தவிர விடமாட்டேன்.
எப்பேற்பட்ட பாவத்துக்கு நான் ஆளாக வேண்டிய கண்டால் இந்த பாவத்துக்கு ஆளாக மாட்டேன்.
என்றார் மாட்டேன்.
இந்த நாட்டை நீங்களே ஆண்டு வாருங்கள், நான் மறுதேசம் போகிறேன்.
அரசே, மருதேசன் போகிறேன் போகிறார் என்கிறார்.
ஆமா,
உன்னை தான் கண்டு குடி முதலிலே ஓடி கண்டு குடித்தார் போல அந்த யானை தானே கட்டி விஷம் கடித்தால் போதும்.
அழைத்தால் போதும்
இன்று வன விலங்கினத்துக்காக பயந்து
இன்று வரை பயந்து
மதியவே மரிதேசம் போல இருந்தால் நாங்கள் இருந்த அரசாலமும் போதா மதியவே நாங்கள் கொஞ்சம் பின்னால் வந்துவோமே. நாங்கள் பின்னால் நாங்கள் வந்துடுவோமே. நாங்கள் வந்துடுவோம்.
ஆனால் மந்திரி
சாதாரண பூனையை கண்டு புலியானது பதுங்கி ஓடியதை போலவும், யானையை கண்டு சிங்கத்தை கண்டு சிங்க யானை பயந்து ஓடியது போலவும், யானையை கண்டு சிங்கம் பயந்து ஓடியது போலவும், ஒரு வன விலங்கினத்துக்காக அதை கொண்டு நாம் குடிவரையை தேர்ந்தெடுக்க முடியாமல் அந்நிய தேசம் போறேன் மறுதேசம் போகிறாய்.
ஓடியதை போலவோ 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 பயந்து சரியால்.
உங்களை பிரிந்து எங்களால் நாட்டில் இருக்க முடியாது.
ஆனால் மந்திரி,
நான் உன்னோடு வருகிறேன் அரசே.
நாட்டு மக்களை உன்னோடு வருகிறேன் வருகிறேன் என்று சொல்கிறாய்.
உண்மைதான்
என் நிலைமை உங்களுக்கு தெரியவில்லையா?
அரசே.
ஆனால் மந்திரி, எந்தனுக்காக மகரசனப்பட்டார்? அப்போ எந்தனுக்காக மகரசனப்பட்டார்? என்ன போல மழை மீறி போல் நடக்கும் கண்டா. அப்போ சிந்தையாது மெலிந்திடவே மூன்று பத்து, சிந்தையாது இணைந்திடவே மூன்று பத்து, திங்கள சனி திசையை எனக்கு நேர்ந்ததாலே நான் எந்த நாட்டிலே இருந்தேன்.
மூன்று பத்து
ஆனா வினையெல்லா பஞ்ச பாவத்துக்கென்னே நான் வந்திடுவேன். திங்கள் முப்பது கழித்து வருத்தமில்லா நகரத்தை ஆளுவாயே.
கழித்து
ஆனால் கேளுமப்பா மந்திரி பிரதாமிகளே, என் அரமணா சோதிடரை அழைத்து கேட்டேன்.
சொல்லும் அரசே கேட்டேன்.
என் அரமணா சோதிடரானவர், கேளுங்கள் அரசே, பகவானாகிய விரதத்தால் உனக்கு எந்த விதமான கெடுதல் கிடையாது உனக்கு.
ஆனவர் அரசே கிடையாது.
ஏன் என்றால் முப்பது மாதம் இரண்டரை வருடம் சனி பகவான் பாதச்சனியாக உனக்கு வருகிறார்.
ஆஹா, முப்பது மாதம் இரண்டரை வருடம்
அயோத்தி மன்னரை தொடர்ந்து இதோ அயோத்தியிலே அடி வைக்கின்றேன்.
ஆமா, நகரங்கள், பிள்ளைகள்.
நாடு நகரங்கள், மனைவி, பிள்ளைகள் தனித்தனியாக்குகிறேன்.
சனி பகவான் திசையானது உனக்கு மாறுகிறது.
மாறுகிறது.
இரண்டரை வருட காலம் முப்பது மாதம் சனீஸ்வரன் உனக்கு பாதச்சனியாக உனக்கு தொடர்கிறார்.
காலம் உணர்கிறார்.
அவரால் எதுவோ பல இன்னல் ஏற்படும் அப்படின்னு அரமண சோதிடர் உரைத்த வண்ணமாக ஒரு காலம் நாட்டு மக்களிடக்கூடிய பயிர்களை மிருக ஜாதி ஐப்பதே கிடையாது.
ஏற்படும் வண்ணமாக ஆஹா கிடையாது.
இன்று புதுமையாகத்தான் மிருகம் வைக்கிற போது சனி திசை எனக்கு தொடர்ந்து விட்டது.
போது ஆஹா ஆஹா
நாட்டிலே இருந்தேன் ஆனால் பலவிதமான இன்னலுக்கு நான் ஆளாக வேண்டும்.
ஆளாக வேண்டும்.
இந்த முடிய உனக்கு நான் தரிக்கிறேன்.
ஆஹா
இந்த நாட்டை நீ நீயே பதனமாக ஆண்டு வருவாய்.
அரசே இது இதோ நாங்கள் செய்த மதமதியோ அவந்த இது இதோ எங்களையும் விசனமாய் தவிக்க விட்டு கொடியளவுக்கு நீங்கள்
முப்பது மாதம்
எல்லாம் கழட்டுறாங்க.
மருதேசி போலையா
நீங்க போய் அங்க உட்காந்து பவிச்செல்லாம் போடுங்க.
அந்த பாரதத்தை செய்வது பகவான் விதித்துட்டாரோ? இதுவும் எங்கள் விதியோ இல்லை பிரம்மனின் சதியோ? ஒரு நாட்டை ஆண்ட மன்னன் பரிதேசி போல அந்நிய தேசம் போகிறேன் மறுதேசம் போகிறேன் என்கிறாய்.
மன்னர்
இது எங்காவது அந்த பாரதந்த பொருளாகிய நாராயண் விதித்த விதியோ ஒன்றும் புரியவில்லை அரசே.
ஆனால் மந்திரி, ஒவ்வொருவருடைய திசையிலும் சனி பகவானுடைய திசை இருக்கிறார். ஆனால் எந்த நாய் இருந்தாலும் சரியே, ஒரு ஏழ்மையான மனிதனாக இருந்தாலும் சரி, அவன் பார்வையிலிருந்து நாம் சிக்க வேண்டுமான நாட்டை விட்டு வெளியேற வேண்டும்.
சரிதான் சரிதான் சரிதான். வேண்டும்.
இந்த நாட்டை உனக்கு நான் முடிதளிக்கிறேன்.
தரிக்கிறேன்.
முப்பது மாத காலம் சண்டர வேண்டாம் அவன் திசை முடிந்து அதற்கு மேலும் இந்த முடியேற்றிச்
ஆஹா, முடிந்து
அது யாரு எங்க போனாங்களா?
செல்கிறேன்.
தங்கள் விருப்பமே ஆகட்டும் அரசே. இதற்கு மேல் என்னால் ஒன்றும் பேச முடியவில்லை.
எனக்கு அரச முடிய வேண்டாம், ஆளுகை வேண்டாம்,
கலைக்கல
மனைவி மக்களோடு மனதம் போய் வாழே, மனைவி மக்களோடு இதுகால வந்த எனக்கு நீதி மந்திரியாக இருந்து நாட்டை பணிபுரிந்து வந்தாய்.
வந்தாய்.
இதுகால வந்த நாட்டை எப்படி நான் அரசாட்சி செய்தனோ அதுபோல் என் நாட்டு மக்களை பாதுகாத்து வருவார்.
ஆஹா, ஆகட்டும் அரசே, உங்கள் விருப்பமே ஆகட்டும்.
நான் மணிமுடி தரித்தேன், நான் மணிமுடி தரித்தேன், மணிமுடி தரித்தேனே அண்ணா மகாராஜியே,
குழம்பு வர எல்லாம் போயிடுறாங்க.
ஆனால் மந்திரி, இதோ இந்த நாட்டை உனக்கு முடிதளித்திருக்கிறேன்.
அரசே தெரிவித்திருக்கிறேன்.
மனைவேற்றோடு நான் சென்று வருகிறேன்.
ஆகட்டும் அரசே, எல்லாம் பகவான் துணையாகட்டும்.
கண்ணே ஆகட்டும், கண்ணே ஜானகி, மகனே சாந்த சீலா, நாடு எந்தோ நகரமே எந்தோ குடிமக்களை ஏந்தோம் என்று மனதிலே தூர எண்ணாமல் பாருங்கள் போகலாம் கண்ணே மருத்துவம்.
சுவாமி சுவாமி பா ஏ எண்ணாமல் ஆ ஐயோ ஐயா ஐயோ என்ன செய்தேன் இப்படி அறியாமல் மோசம் போனோ. ஐயோ என்ன செய்வேன் அறியாமல் மோசம் போனோம். ஐயா ஐயுதே எந்த உள்ளம் இது ராஜாவி தவித்து வாழ. ஐயுதே எந்த உள்ளம் ஐயுதே எந்த உள்ளம் நான் பாவி தவித்து வாழ. தன்மை இல்லாத தெய்வம், தன்மை இல்லாத தெய்வம் அது தான் ஒன்று நினைத்ததாலே. தன்மை இல்லாத தெய்வம் அது தான் ஒன்று நினைத்ததாலே. ஐயா பையோ படைத்த தெய்வம் இப்படி படைத்தானோ.
படைத்த தெய்வம்.
ஐயோ தெய்வம் ஐயோ அரனங்கே பாதிரம் என்ன செய்ய நாராயணா, ஒருவருக்கும் ஒரு தீங்கும் செய்யாமல் திருவளர்புரி அயோத்தியாபுரியிலே அரசாட்சி புரிந்து வந்தோம். இந்த தரிவார விரதத்தால் நாடு நகர் குடிமக்களை எல்லாம் இழந்து.